இல்ல சார், சார் அப்பீல் போய் நாலு நாள் கழிச்சு தான் வாங்கிட்டு வர முடியாது சார். மீடியாவை நீங்க ஒடுக்குறீங்க. மீடியா ஒடுக்கிறதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா சார்? எங்க பாருங்க, மீடியாவை எடுக்க விடாம தடுக்கிறதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? ஆ? சார், மீடியாவோட ஒர்க்கை தடுக்கிறதுக்கு உங்களுக்கு சார் சட்டத்தை நாங்க மதிக்கிறோம், நீங்க மதிங்க. சட்டத்தை மதிக்க வேண்டிய நீங்க சட்டத்தை ஃபர்ஸ்ட் மதிங்க சார். படிச்சிருக்கீங்க, சட்டத்தை மதிச்சு நடங்க. இது புதுசா இருக்கு இது ஃப்ரெஷ்ஷா இருக்கு சார்.
சார், ஒண்ணு இல்ல.
யார் சார் உங்களுக்கு இதை கத்து கொடுத்தா? புதுசா இருக்கு.
எடுத்துக்க சார். இங்க
மீடியா சார், முதல் முறையா மீடியா ஒடுக்கிக்கிட்டு இருக்கீங்க, இது தப்பு. சட்ட சட்டப்படி நடங்கன்றோம். சட்டத்தை சார், சட்டம் எல்லாருக்கும் சமமானது. என்ன இப்படி ட்ரீட் பண்றீங்க? படிச்சிருக்கீங்களா? என்ன சார் இது? இல்ல இது என்னன்னு கேட்டேன். உங்க ஜேசிஜே பேசுறோம்னு சொல்லிட்டான். இது என்ன இது? கையிடுங்க சார், கையெடுங்கன்னு சொல்லிட்டேன் சார். நீங்க ஒட்டு மொத்தமா பப்ளிக் எதிராக நிக்கிறீங்க, போராடக்கூடியவங்களுக்கு எதிராக நிக்கிறீங்க, எங்களை எடுக்க கூடாது ஒடுக்குறீங்க, பத்திரிகை சுதந்திரத்துக்கு எதிராக நிக்கிறீங்க. அதை புரிஞ்சுங்க ஃபர்ஸ்ட். கையெடுங்க.
எங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லை. நாங்கள் உள்ளே இருந்து மென்டலாகி பைத்தியமாக நாங்கள் உள்ளே.
இல்ல சார், சார் அப்பீல் போய் நாலு நாள் கழிச்சு தான் வாங்கிட்டு வர முடியாது சார். மீடியாவை நீங்க ஒடுக்குறீங்க. மீடியா ஒடுக்கிறதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா சார்? எங்க பாருங்க, மீடியாவை எடுக்க விடாம தடுக்கிறதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? ஆ? சார், மீடியாவோட ஒர்க்கை தடுக்கிறதுக்கு உங்களுக்கு சார் சட்டத்தை நாங்க மதிக்கிறோம், நீங்க மதிங்க. சட்டத்தை மதிக்க வேண்டிய நீங்க சட்டத்தை ஃபர்ஸ்ட் மதிங்க சார். படிச்சிருக்கீங்க, சட்டத்தை மதிச்சு நடங்க. இது புதுசா இருக்கு, இது ஃப்ரெஷ்ஷா இருக்கு சார்.
சார், ஒண்ணு இல்ல.
யார் சார் உங்களுக்கு இதை கத்து கொடுத்தா? புதுசா இருக்கு.
எடுத்துக்க சார். இங்க
மீடியா சார், முதல் முறையா மீடியா ஒடுக்கிக்கிட்டு இருக்கீங்க, இது தப்பு. சட்ட சட்டப்படி நடங்கன்றோம். சட்டத்தை சார், சட்டம் எல்லாருக்கும் சமமானது. என்ன இப்படி ட்ரீட் பண்றீங்க? படிச்சிருக்கீங்களா? என்ன சார் இது? இல்ல இது என்னன்னு கேட்டேன். உங்க ஜேசிஜே பேசுறோம்னு சொல்லிட்டான். இது என்ன இது? கையிடுங்க சார், கையெடுங்கன்னு சொல்லிட்டேன் சார். நீங்க ஒட்டு மொத்தமா பப்ளிக் எதிராக நிக்கிறீங்க, போராடக்கூடியவங்களுக்கு எதிராக நிக்கிறீங்க, எங்களை எடுக்க கூடாது ஒடுக்குறீங்க, பத்திரிகை சுதந்திரத்துக்கு எதிராக நிக்கிறீங்க. அதை புரிஞ்சுங்க ஃபர்ஸ்ட். கையெடுங்க. இல்ல சார், சார் அப்பீல் போய் நாலு நாள் கழிச்சு தான் வாங்கிட்டு வர முடியாது சார். மீடியாவை நீங்க ஒடுக்குறீங்க. மீடியா ஒடுக்கிறதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா சார்? எங்க பாருங்க, மீடியாவை எடுக்க விடாம தடுக்கிறதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? ஆ? சார், மீடியாவோட ஒர்க்கை தடுக்கிறதுக்கு உங்களுக்கு சார் சட்டத்தை நாங்க மதிக்கிறோம், நீங்க மதிங்க.